எப்பொழுது ஒரு குரல் எந்த உண்மையை நாம் நம்பிக்கொண்டு இருக்கிறோமோ அதற்கு எதிராக ஒரு வார்த்தை வரும்போது நம்மளுக்கு டவுட் வருது. இது வரைக்கும் என்ன நம்புகிறாங்க? இந்த மரத்தின் கனியை உண்டால் நம்ம இறந்து போயிடுவோம் ஆண்டவர் சொல்லியிருக்காரு, அதை நம்புகிறாங்க. ஆனால் அதற்கு எதிராக எக்ஸாக்டாக ஆப்போசிட்டாக சாத்தான் ஒரு வார்த்தையை சொல்கிறான். நீங்கள் சாகலாம் மாட்டீங்க, உங்கள் கண்கள் திறக்கப்படும், நீங்கள் உண்மை என நன்மை தீமை அறிந்து கொண்டு கடவுளை போல ஆவீர்கள்னு சொல்கிறான். அதை கேட்கும்போது அவங்களுக்கு சந்தேகம் வருது. ஏன்னா இந்த வார்த்தை என்ன ஆகுது? உண்மைக்கு முரண்பாடான ஒரு வார்த்தையை கேட்கும் பொழுது சந்தேகம் உண்டாகிறது. அப்போ சந்தேகம்னா என்னது? ஒரு உண்மையை நாம் நம்பிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த உண்மைக்கு எதிராக ஒரு குரல் கேட்குது பாருங்க, அதுதான் சந்தேகம். Praise the Lord, hallelujah. உண்மைனா என்னது? உண்மை என்றால் என்ன?
என்றும் மாறாதது.
என்றும் மாறாதது உண்மை.
ஹலோ சிஸ், நம்ம Jesus ministry you volunteers நான் கேட்காம சொல்ல வேண்டாம். வேற யாராவது உண்மை என்றால் என்ன? டெய்ஸி சிஸ்டர் சொல்லுங்க பார்க்கலாம். உண்மைனா என்னது?
இறை வார்த்தை தான் உண்மை.
Very good. இறை வார்த்தை உண்மை. இன்னொரு வகையில் சொல்ல போனால் எதெல்லாம் மாறாததோ அதெல்லாம் உண்மை. இறை வார்த்தை உண்மையானது, கடவுள் உண்மையானவர். ஓகேங்களா? அப்போது உண்மையை நாம் உண்மைக்கு எதிராக ஒரு வாய்ஸ் நமக்கு நம்மளுக்குள்ளே ஒலிக்கும் பொழுது அது சந்தேகத்தை கொடுக்குறது. இப்போ பாருங்கள், சந்தேகம் இந்த வார்த்தை நம்ம மனசில் கேட்குறது பாவம் கிடையாது. கேர்ஃபுல்லாக கவனிக்கணும். நம்ம ஒன்று நம்பிட்டு இருக்கோம், அந்த நம்பிக்கைக்கு எதிராக நம்முடைய சிந்தனையில் ஒன்று வருது. இப்போ ஜீசஸ் வந்து என்னை குணப்படுத்துவார் நான் நம்பி நம்ம ஜெபிக்கிறோம். உன்னை குணப்படுத்த மாட்டார்னு ஒரு எண்ணம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது பாவம் கிடையாது. ஆனால் அந்த எண்ணத்தை நீங்கள் அக்செப்ட் பண்ணிங்கன்னா அது பாவமாக மாறுகிறது. வித்தியாசம் புரியுதுங்களா? எனக்கு இந்த சந்தேகமே வரக்கூடாது, சந்தேகம் வந்தாலே பாவம் அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாருக்கும் யார் யாரெல்லாம் உண்மையை நம்புகிறாங்களோ சாத்தான் ஒரு விதையை விதைப்பான். இல்லை இல்லை இது நடக்காது. ஆனால் அதை நம்ம ஏற்றுக்கொண்டோம்னா பாவம், ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் பாவம் கிடையாது. இன்னொரு வகையில் சொல்லப்போனால், இப்போது பாவ பாவம் செய்ய சொல்லி ஒரு தூண்டுதல் சில நேரத்தில் நமக்கு வருதா வரலையா? யாருக்குமே வரலன்னா நீங்கள் எல்லாரும் செயின்ட்டாக இருக்கீங்க, செயின்ட்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம்.
வரும் பிரதர், வரும் வரும் பிரதர்,
வருதா? எனக்கெல்லாம் நிறையா வருது
வரும் பிரதர், நிறைய நேரம் வரும் பிரதர்.
வருது. ஓகே. அப்போது அந்த பாவ சிந்தனை வந்ததுன்னா உடனே நம்ம பாவத்தில் விழுந்துட்டோம்னு அர்த்தம் கிடையாது.